ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha vlogs. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா அழகான என்னுடைய கிராமத்து மாலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஈவினிங் போல் எடுத்த வீடியோ தான். ஃபஸ்ட்டு டீ போட்டு குடிச்சிடலான்னு சொல்லிட்டு எனக்கு அத்தையும் இன்றைக்கி கூட இருந்தாங்க அப்படின்னாலும் எனக்கு அத்தைக்கு குட்டி பொண்ணுக்கு கொஞ்சமாக தான் கொடுப்பேன், அதிகமாக கொடுக்குறதே கிடையாது. அதுக்கப்புறமா இன்றைக்கி ஈவினிங் போல் தண்ணி விட்டுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் நூடுல்ஸை சாப்பிட்டு நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் நூடுல்ஸ் இருந்தது. சரி காய்கறி எல்லாம் போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். எப்போவுமே சிம்பிளாக செஞ்சு கொடுத்துருவேன். காயெல்லாம் போட்டால் நல்லா சாப்பிடுவா குட்டி பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு காயெல்லாம் போட்டு கொடுத்தா அவள் வெறும் அந்த நூடுல்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கிட்டு காயெல்லாம் சாப்பிடவே இல்லை. அதை நான் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். வெறும் அந்த பேக்கெட் போட்டு தண்ணி ஊற்றி அந்த மசாலா போட்டு அப்படியே வதக்கி கொடுத்தா சாப்பிட்ருவா. காயெல்லாம் போட்டதுனால சரியாகவே சாப்பிடல, வெறும் நூடுல்ஸ் மட்டும் சாப்பிட்டு விட்டுட்டா. சரின்னு சொல்லிட்டு கொஞ்சமாக தான் இருந்தது. காயெல்லாம் வச்சு சாப்பிட்டோம்னா வயிறு கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கும் அப்படின்றதுனால தான் ஈவினிங் போல் தான் இது செஞ்சு கொடுத்துருந்தேன். ஏன்னா டீ ஒரு 4 மணிக்கு குடிச்சிட்டோம். அவளுக்கு பசி எடுத்ததுனால வீட்டில் சாப்பாடும் கம்மியாக இருந்தது. சாப்பாடு வேணாம் எனக்கு சேமி வேணும் சேமி வேணும்னு சொல்லியிருந்ததுனால அவளுக்கு இதுதான் கலரி கொடுத்துருந்தேன். சிம்பிளாக எண்ணெய் ஊற்றி கடுகு, வெங்காயம், காய் என்னென்ன காய் இருக்கோ என்கிட்ட வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இது மூணுத்தையும் தான் நான் சேர்த்துருந்தேன். கோஸ் இருந்தால் கோஸ் போட்டுக்கலாம், கேப்சிகம் இருந்தால் கேப்சிகம் எல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த மசாலா பேக்கெட்டில் வரும்ல அந்த மசாலாஸ் எல்லாம் கொட்டிட்டு தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்றக்கூடாது. அதிலே நல்லா வதக்கிட்டு நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருந்த நூடுல்ஸ் எடுத்து அது கூட கலந்துட்டோம்னா ரொம்ப சூப்பரான மசாலா நூடுல்ஸ் ரெடி ஆகிடும். நானும் குட்டி பொண்ணும் உக்காஞ்சி அதை சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்தோம். ஜாலியாக வெளியே விளையாடிட்டு இருந்தோம். பார்க்குறதுக்கு கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருந்தது அப்படின்றதுனால சாப்பிட்டுட்டு அப்படியே விளையாடிட்டு இருந்துட்டு கொஞ்ச நேரம் அதுக்கப்புறமா கொஞ்சம் பொழுது போக ஆரம்பிச்சிது. சரின்னு சொல்லிட்டு ஈவினிங் என்னென்ன வேலை செய்யும், வாசலை கூட்டுறது, வீடெல்லாம் பெருக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். துணி வந்து காலையிலே துவைச்சி போட்டு வச்சுருந்தோம். சரின்னு சொல்லிட்டு அது எடுக்கலான்னு சொல்லிட்டு தான் இது காலையிலே எடுத்த வீடியோ. காலையிலே துவைச்சி போட்டதுனால ஈரமாக இருந்தது. மழை நேற்று நைட்டு சரியான மழை. அந்த மழையில் ஃபுல்லு தண்ணியெல்லாம் தேங்கிட்டு இருந்ததுனால ஒரு 3 நாளாக துணியுமே துவைக்காமல் இருந்ததுனால இவ்வளோ துணி ஆகிடுச்சு. சரின்னு மொத்தமாக துவைச்சி உணர்த்தி வச்சுருந்தாங்க. ஈவினிங் போல் தான் காஞ்ச பிறகு எடுக்கணும் சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் இது பண்ணிவிட்டு தண்ணி பார்த்திங்கன்னா அப்படியே இப்போ பாதி கால் நனையிற அளவுக்கு இருந்தது. ரொம்ப ஆழமாக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சில்லுன்னு காற்று வேறு ஈவினிங் டைமில். சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு மலையெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இது பண்ணிகிட்டு இருந்தேன். ஆட்டுக்கு வந்து கொஞ்சமாக தீனி இருந்தது உள்ளே. நைட்டு மழை பெஞ்சதுனால அப்படியே எடுத்து வச்சுட்டு இருந்தோம். சரின்னு சொல்லிட்டு காலைல கொஞ்ச நேரம் மேய்ச்சி கட்டிட்டு அதுக்கப்புறமா இந்த தீனி போட்டு வச்சுருந்தா சாப்பிடாம அப்படியே வச்சுன்னு பார்த்துன்னு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த பூ அலரி பூ இருந்து சரி அறுத்து சாமிக்குனா கட்டி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அறுத்துட்டு இருந்தேன். செடி வந்து செடியில் பூ இருக்கிறப்போ அவ்வளோ அழகாக இருக்குது. அதை பறிச்சிட்டா கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஆனாலும் பூ வேஸ்ட்டாக போகிறதுக்கு சாமிக்குனா வைக்கலாம் அப்படின்னு தான் வச்சுட்டு இருந்தேன். சரின்னு சொல்லிட்டு அதெல்லாம் சாமிக்கு அறுத்துட்டு இருந்தேன். கட்டினா ஒரு 4 முழத்துக்கு மேலே வரும். ஏன்னா ரொம்ப வாரத்துக்கு ஒரு டைம் 2 டைம் அந்த மாதிரி தான் பூ அறுப்போம். செவ்வாய்க்கிழம வெள்ளிக்கிழம டைமில் ஒரு சில டைமில் அறுக்காமலே விட்டுடுவோம். அப்படியே இருக்கிறதுனால நான் இந்த கூடை ஃபுல்லாக வந்துருந்தது. இதுக்கு முன்னாடி ஒரு டைம் ஆயாவுக்கு அறுத்து கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் இதுதான் அறுக்கிறது. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. நம்ம அறுக்கிறத விட செடியில் அந்த மொட்டாக பார்க்குறப்ப சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்கும். மழை பெஞ்சதுக்கப்புறம் அப்படியே நல்லா துளிர் விட்டு வந்துருந்தது. சரின்னு சொல்லிட்டு மொட்டெல்லாம் பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். பார்த்துட்டு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த அலரிப்பூ மொட்டு. மொட்டாக கூட வச்சு மாலைலாம் கட்டுறாங்க. ஆனால் நான் பூத்த பிறகு தான் எடுத்து கட்டி வச்சிடுவேனே. மொட்டை இருக்கிறப்ப பறிக்க எனக்கு மனசே வராது. அது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சோண்டு கனகாமரமும் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு தலைக்காகும் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பொண்ணுக்காக கொஞ்சமாக பறித்து வச்சுருந்தேன். கனகாமரம் தான் அதிகமாக அந்த அளவுக்கு வாடாது. அதுக்கப்புறமா நம்ம செடியிலே கத்திரிக்காவும் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு நைட்டுக்கு கத்திரிக்காய் போட்டு சாம்பார் மாதிரி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதையுமே பறிக்கலான்னு சொல்லிட்டு 2 கத்திரிக்காய் இருந்தது. அதில் ஒன்று பூச்சி வச்சுட்டு இருந்தது, ஒன்று மட்டும் நல்லா இருந்தது. ரெண்டுத்தையுமே பறிச்சுட்டு இருந்தாலும் அது ஒன்றும் வேஸ்ட்டாக தான் போகும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா ஸ்வீட் ஏதாச்சும் சாப்பிட்ணும் போல் இருந்துட்டு சரின்னு சொல்லிட்டு இந்த பாசிப்பருப்பு பாயாசம் ஜவ்வரிசி போட்டு பாயாசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது செஞ்சுருந்தேன். இதை வந்து நான் யூடியூப்பை பார்த்து தான் செஞ்சுருந்தேன். ரொம்பவுமே சூப்பராக வந்துருந்தது. இன்னும் ஸ்வீட் தான் கொஞ்சம் கம்மியாக இருந்தது. சரின்னு இது எப்படி செய்யறதுன்னா, ஃபஸ்ட்டு ஜவ்வரிசி போட்டு வறுத்து எடுத்துட்டு அது கூடவே சின்ன பாசிப்பருப்பு போட்டு வறுத்து எடுத்துட்டு சின்ன சின்னதாக இருக்கும்ல அந்த ஜவ்வரிசி தான் போட்டிருந்தேன். வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா இது போட்டு ரெண்டுத்தையும் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா இப்போ நம்ம ஒரு கப்பு பாசி, அரை கப்பு பாசிப்பயிருக்கு அரை கப்பு நான் ஜவ்வரிசி எடுத்து ரெண்டு சேர்த்து இதை முழுகிற அளவுக்கு நல்லா தண்ணி விட்டு ஒரு 2 விசில் வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா வெல்லத்துக்கு தனியாக கரைச்சி வச்சுருக்கணும். இது வெந்ததுக்கப்புறம் இதை நல்லா மசிச்சு விட்டுட்டு வெல்ல கரைசலை சேர்த்துட்டு ஏலக்காயெலாம் போட்டு இறக்கணுன்னா ஒரு உண்மையிலே சூப்பராக இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அது ரெடி ஆகிறதுக்குள்ளே 2 குலாப் ஜாமுன் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுவும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. என்னுடைய ஈவினிங் ரொட்டீன் இந்த மாதிரி தான் இருந்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய்.